18ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் புதுச்சேரி தூய பால் சர்ச், சம்பா சர்ச்னு சொல்றாங்க. அங்க தாழ்த்தப்பட்டோருக்கும் மேல் சாதியினருக்கும் தனித்தனி இருக்கைகள்லாம் அமைச்சிருக்கிறாங்க. இதை வந்து இந்த வெளிநாட்டு பாதிரியார்கள் வந்து இதை பார்த்துட்டு என்னங்க இது அப்படின்னு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சு அதை கலைக்கணும்னு பார்த்திருக்காங்க. அந்த முயற்சியில் அவர்கள் தோல்வி அடைந்ததாக ஆவணங்கள் கிடைத்திருக்கின்றன அப்படின்னு ஐயா குறிப்பிடுறார். 19ஆம் நூற்றாண்டின் கடைசி பகுதியில் பாளையங்கோட்டை புராட்டஸ்டன்ட் திருத்துவ தேவாலயத்தில் வேளாளர்களுக்கும் நாடார்களுக்கும் மோதல் ஏற்பட்டது. இதுல வேளாளர்கள் தங்களுடைய மேலாண்மையை காட்டுவதற்காக தங்களுக்கென்று தனியாக ஒரு தேவாலயத்தை உருவாக்கிட்டாங்க. அப்போ இப்ப இந்த தங்கள் சாதி ஆசாரங்கள்ல கிறிஸ்தவம் தலையிடக்கூடாதுன்னு அவர்கள் புத்தகமும் எழுதி வெளியிட்டனர் அப்படின்னு ஐயா குறிப்பிடுறார். தேவாலயத்திற்குள் தொடங்கிய சாதி மோதல் எங்க வரைக்கும் போச்சுன்னா அவர்களுடைய கல்லறை தோட்டம் வரைக்கும் போனது. இந்த பிரச்சனைக்கு இரட்சணிய யாத்திரிகம் இரட்சணிய சமய நிர்ணயமும் எழுதிய கிறிஸ்தவ கம்பர்னு சொல்லப்படக்கூடிய எச்.ஏ. கிருஷ்ண பிள்ளையின் வழித்தோன்றல்கள் உறவினர்கள் முன்னிலையில் தான் அவர்கள் தான் இதுல முன்னணியில் நின்றனர் இந்த சண்டையில.